இரண்டு ரயில்களுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்தார்கள், தமிழ்நாட்டை அடமானம் வைக்க துடிக்கிறார்கள் என ஒரு அறிக்கை முதல்வர் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக தோல்வி கூட்டணியே ஒரு ஊழல் தான். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது தோல்வி கூட்டணி. தொடர் தோல்வியை அந்த அணிக்கு கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதோ தோல்வி கூட்டணியை மீண்டும் உருவாக்கி இருக்கிறார்கள். உள்துறை amitshah நேற்றைய தினம் சென்னை வந்த உள்துறை அமைச்சர் amitshah அளித்த பேட்டி அவர் வகிக்கும் பதவிக்கு தகுதியானதாக இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து கொள்வது அவரது விருப்பம் சார்ந்தது. ஆனால் எதற்காக இந்த கூட்டணியை உருவாக்கினார்கள், எந்த கொள்கையின் அடிப்படையில் இந்த கூட்டணியை சேர்த்துள்ளார்கள் என்று சொல்லவில்லை. மாறாக குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கப் போவதாக அவர் உறுதியளித்தார். நீட் தேர்வை, இந்தி திணிப்பை, மும்மொழி கொள்கை, வக்பு சட்டத்தை எதிர்ப்பதாக சொல்கிறது அதிமுக. தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டுக்கான இடம் குறையக்கூடாது என்று வலியுறுத்துவதாக சொல்கிறது அதிமுக. இவையெல்லாம் இவரது குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் இருக்கிறதா? இது எதை பற்றியும் உள்துறை அமைச்சர் பேசவில்லை. அதிமுக தலைமையும் அவருக்கு பேச அனுமதிக்கவில்லை. மாறாக திமுகவை குறிப்பாக திமுக அரசையும் என்னையும் விமர்சிப்பதற்கு மட்டுமே அந்த பத்திரிகா சந்திப்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் என்பதை பார்த்தவர்கள் அறிவார்கள். மாநில உரிமையும் மொழி உரிமை, தமிழ் பண்பாடு ஆகியவற்றை காப்பதற்காக களத்தில் நிற்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அதிகார வெறியோடு அமைக்கப்பட்டிருக்கும் பாஜக அதிமுக கூட்டணி என்பது இது அத்தனைக்கும் எதிரானது. பதவி மோகத்தில் தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, தமிழ்நாட்டின் உரிமையும் டெல்லியிடம் அடமானம் வைத்து தமிழ்நாட்டை பாழாக்கியவர்கள் தான் பழனிசாமி என்பதை யாரும் மறக்கவில்லை. நீட் தேர்வை பற்றி ஊடகவியலாளர்கள் திரும்ப திரும்ப கேள்வி எழுப்பிய போது அதுக்கு சரியான பதிலை உள்துறை அமைச்சரால் சொல்ல முடியவில்லை. நீட் தேர்வு சரியானது என்றாவது தனது வாதத்தை அவர் வைத்திருக்க வேண்டும். மாறாக நீட் தேர்வு எதிர்ப்பு என்பது திசை திருப்புவது என்று திசை திருப்பும் பதிலையே உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். 20க்கும் மேற்பட்ட மாணவ கண்மணிகள் தமிழ்நாட்டில் தற்கொலை செய்து கொண்டு உயிரை மாய்த்திருக்கிறார்கள். இவர்களுக்கு திசை திருப்பும் வகையில் தான் தற்கொலை செய்து கொண்டார்களா? இங்கு மட்டுமல்ல, பீகாரிலும் மாணவர்கள் தற்கொலை செய்துள்ளார்கள். இதற்கு உள்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார் என்ற உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை முதல்வர் கேள்விக்கிறார். மேலும் சிபிஐ வழக்கு தாக்கல் செய்து விசாரணை நடத்தி வருவது மாணவர்கள் சிலரும் பெற்றோர் சிலரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் உள்துறை அமைச்சருக்கு தெரியுமா? சிபிஐ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? விசாரிக்கவும் அதன் பிறகு நீட் தேர்வு எதிர்ப்பு என்பது திசை திருப்புவதற்காகவும் சொல்லப்படுகிறதா, மருத்துவ கல்வியை காப்பாற்றுவதற்காக சொல்லப்படுகிறதா என்பதை உள்துறை அமைச்சர் அறிவார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் தமிழை ஒழிக்க, இந்தி தமிழர்களது வளர்ச்சியை தடுக்க பல்வேறு சதித்திட்டங்களை தமிழ்நாட்டு உரிமையை பறிக்க தொகுதி மறுவரை என திட்டத்தை தமிழ்நாட்டை அனைத்து வகையிலும் சிதைத்து சீரழிக்க நினைக்கிறது பாஜக தலைமை. பழைய கொத்தடிமைகள் கூடாரமான அதிமுகவின் தலைமையை மிரட்டி பணிய வைத்து தன்னுடைய சதித்திட்டங்களை பாஜக நிறைவேற்ற பார்க்கிறது. பாஜக தனியாக வந்தாலும் எவர் துணையோடு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என காத்திருக்கிறார்கள். சுயமரியாதையின்றி டெல்லிக்கு மண்டியிட்டு தமிழ்நாட்டை அடகு வைக்கும் துரோக கூட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க விடையளிப்பார்கள் என முதல்வர் கடிதம் இருப்பது அதாவது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.